மறைக்கப்பட்ட உண்மைகள் என்ற பெயரில் ஈஸ்வர பற்றும் நிறைய உபதேசம் கொடுத்திருக்கிறார்கள். ஞானகுரு அவர்களும் அதை போன்று கொடுத்துள்ளார்கள். என்றால் பல காலம் மறைத்து வைத்த உண்மையைத்தான் இந்த உபதேசத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம் என்று குருவிடம் பெற்ற அனுபவமாக இதை சொல்லுகின்றார். என்றால் ஈஸ்வரப்பற்று காட்டிய நிலைகள் நான் சொன்ன முறைப்படி நீ அருஞானிகள் உணர்வுகளை உனக்குள் எடுத்து அதை விளைய வைத்து அந்த உணர்வின் வித்தை மற்றவர்களுக்குள் நீ பதிவு செய்ய வேண்டும். யாரெல்லாம் கவர்ந்து அதை பதிவாக்குகின்றார்களோ அவர்களுக்கு அந்த விளையும் பருவத்தை நீ ஊட்டி ஞானிகளினுடைய வித்துகள் அங்கே விளையும்படி எப்பொழுது நீ உருவாக்குகின்றாயோ அந்த உணர்வின் துணை கொண்டே அவர்களுக்குள் என்னை நீ காண முடியும் என்றார். ஏனென்றால் குருவிடம் யாம் கேட்கப்படும் பொழுது உங்களை எப்போது எங்கே பார்ப்பது என்று நான் கேட்கின்றேன். அப்பொழுதெல்லாம் அவர் என்னிடம் சொன்னது, எங்கும் எதிலும் என்னை நீ பார்க்கலாம், நான் கொடுத்த அருள் உணர்வின் தன்மையை பிறர்களை இயக்கச் செய்து அதன் வழி தீமைகள் அங்கே அகன்று எங்கெல்லாம் யாருக்கெல்லாம் அந்த மகிழ்ந்த உணர்வாக வருகின்றதோ அங்கே நான் வருவேன் என்றார் குருநாதர். குருநாதர் காட்டிய வழியில் யாம் உபதேசிப்பதை நினைவுகொண்டு யாரெல்லாம் அதன்படி செயல்படுத்துகின்றீர்களோ உங்கள் பார்வையால் பிறருடைய கஷ்டங்களும் நோய்களும் என்று அது நீங்குகின்றதோ, நான் பார்த்தேன், நான் சொன்னேன், அதன் வழி கடைபிடித்தார்கள், இப்பொழுது நாங்கள் எல்லோரும் நலமாக இருக்கின்றோம் என்று எப்பொழுது மற்றவர்கள் சொல்லுகின்றார்களோ அதிலேதான் குருநாதரை ஈஸ்வரப்பற்றை உங்களிடம் நான் காண முடியும் என்று குரு உணர்த்துகின்றார். மணிக்கணக்காக உங்களிடம் நான் பேசினாலும் உங்களில் குருவை காணும் நிலையாக உங்களுக்குள் மகிழ்ச்சியும் பேரானந்த நிலை பெறும் அந்த பாக்கியசாலியாக நான் ஆகின்றேன். உங்களிடமிருந்துதான் குருவின் சக்தியை குரு எம்மை பெரும்படி செய்தாரே தவிர தனித்து நான் மகான் என்று காண்பித்து மற்றவரை அடக்கு மற்றதை அடக்கு என்று அவர் சொல்லவில்லை. என்றால் இந்த இடத்திலே குரு ஒன்றை தெளிவாக்குகின்றார். நமக்கு சக்தி பெற்றவர்கள் என்பது மற்றவர்களை அடக்குவதோ மற்றதை அடக்குவதோ அல்ல. அங்கே அந்த சக்தியை பெருக்கி அதன் வழி அங்கே காணக்கூடிய நிலையைத்தான் குரு இங்கே உணர்த்துகின்றார். ஆகவே குருநாதர் உணர்த்தியபடி ஞானிகள் காட்டிய அருள் வழியில் யாம் செல்வோம் என்றால் உண்மையின் உணர்வின் தன்மை கொண்டு மனிதனில் முழுமையடைந்து உயிருடன் ஒன்றி என்றும் நிலையான ஒளியின் சரீரமாக நாம் பெற முடியும். இதை தெளிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள். பல காலம் இதை மறைத்து வைத்திருந்தேன். விஞ்ஞான அழிவுகளால் இந்த உலகமே பல மாற்றங்களுக்கு சிக்கி தப்ப முடியாத ஒரு சூழ காலகட்டத்திலே இந்த உண்மையுடைய நிலைகளை வெளிப்படுத்துகின்றேன். இதை கேட்டுணர்ந்தோர் உங்களுக்குள் அறியாது வந்த தீமைகள் நீங்க வேண்டும். தீமை உங்களை அணுகாது தடுக்கும் சக்தி பெற வேண்டும். தீமையை நீக்கிட்ட உங்கள் சொல்லின் உணர்வுகள் பிறரின் செவிகளில் உந்தப்பட்டு உங்களை அவர்கள் உற்று பார்க்கும் பொழுது தீமையை அகற்றிடும் உணர்வுகள் அவர்களுக்குள் புகுந்து அவர்கள் அறியாது சேர்ந்த தீமைகள் அகல வேண்டும். அந்த சக்தி எல்லோரும் பெற வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் இதை உபதேசிக்கின்றேன். உபதேசிக்கும் பொழுதெல்லாம் குருவின் நினைவு எனக்குள் வருகின்றது.
அவரின் ஆற்றல் எனக்குள் பெருகுகின்றது. அவர் உணர்வலைகள் இங்கே படர்கின்றது. கேட்டு வந்தோர் உங்கள் உடலிலும் பதிவாகின்றது. பதிந்த குருவின் ஆற்றல் உங்களுக்குள் நிச்சயம் செயல்படும் என்ற நம்பிக்கையிலே தான் உங்கள் உயிரை ஈசனாக மதித்து, உடலை ஆலயமாக மதித்து, மெய் உணர்வின் ஆற்றல் உங்களிலே விளைய வேண்டும் என்ற ஆசையில் இதை செயல்படுத்துகின்றேன். உங்களுக்குள் பெரும் மகிழ்ச்சி பெருக வேண்டும். அதுவே எனக்குள் பேரானந்த பெருநிலை உருவாக்கும் என்று நம்பிக்கையில் இதை சொல்லுகின்றேன். தீமையை அகற்றிடும் சக்தி பெற்றவரை நான் காணும் பொழுதெல்லாம் எனக்குள் தீமையை அகற்றிடும் சக்தியாக அது விளைந்து, குருவின் அருள் எனக்குள் விளைந்து, அவருடன் ஒன்றிய நிலையில் கொண்டு என்றும் நிலையான பிறவா நிலை என்ற வேகா நிலையை நான் உங்களிடமிருந்துதான் பெற முடியும். அதனால் இதைத்தான் குரு இங்கே பலகாலம் மறைத்து வைத்த உண்மை என்று சொல்லி சொல்லி நமக்கு தெளிவாக்குகின்றார். ஆக சக்தி பெறுவது என்பது ஏதோ ஒரு உன்னதமான கடுமையான சக்தி என்று மற்றவரை அடக்குவதோ தீமையை வெல்லுவதோ அதை கொன்று புசிப்பதோ அல்ல. அங்கே குரு அருளை பெருக்கி, அங்கே ஒளியான உணர்வை பெருக்கி, மகிழ்ச்சியூட்டும் உணர்வுகளை நாம் பெருக்குவதே குரு அருளை நாம் பெற்றதாக, குருவை கண்டதாக அர்த்தம் என்று இங்கே தெளிவாக்குகின்றார். மறைக்கப்பட்ட உண்மையை நாமும் தெரிந்து அதன் வழி பின்பற்றும்படி உணர்த்துகின்றார் ஞானகுரு அவர்கள்.